இயல் 3 கணினியின் நண்பன். இந்த பாடத்தில் இருந்து இப்போ புக் பேக் பார்க்க போகிறோம். இயல் 3 கணினியின் நண்பன். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்று இருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த. நின்று இருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ கூட்டல் உருவம். அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் செயலிழக்க. செயல் கூட்டல் இலக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் செயலிழக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது எனும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எளிது எனும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தானியங்கி. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தானியங்கி. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கியமான வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. சோபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. சோபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C. V. Raman. Raman விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C. V. Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது? கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏன்? பிப்ரவரி 28.
தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏன்? பிப்ரவரி 28, 1928 ராமன் விளைவு வெளியிடப்பட்ட நாள். ஸோ தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏன்? பிப்ரவரி 28, 1928 ராமன் விளைவு வெளியிடப்பட்ட நாள்.